Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் புல்டோசர்களினால் பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இருக்கின்ற அகதி முகாமை இடித்துக் கொண்டிருக்கின்றது. மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். 8 மாத கர்ப்பிணி பெண்ணின் மீது துப்பாக்கி பிரயோகம். பெண்மணி அந்த இடத்திலேயே மரணமடைந்தார். கர்ப்பிணி பெண்ணிற்கே இதுதான் கெதி என்றால் உங்களுடைய நிலை என்ன? ஓடுங்கள் என்பது போல இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் ஆரம்பித்திருக்கின்றன. பூமியை நோக்கி 100 மீட்டர் நீளமான எரிகல் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. இது மிக ஆபத்தானதாக இருப்பதாகவும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதாகவும் சர்வதேச நிபுணர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். நமீபியா நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடிய அரசு தலைவர் சாம் நியோமா தன்னுடைய 95வது வயதில் மரணமடைந்தார். இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பை அடுத்த கட்டமாக பாலஸ்தீனம் மேற்கு கரை நோக்கி ஆரம்பித்திருக்கின்றது. பாலஸ்தீனம் மேற்கு கரையில் அமைந்திருக்கின்ற அகதி முகாம் ஒன்றை இஸ்ரேலினுடைய புல்டோசர்கள் இடித்துக் கொண்டிருக்கின்றன. 13,000 பாலஸ்தீன மக்கள் இங்கே இருக்கின்றார்கள். இவர்கள் இந்த இடத்தை விட்டு ஓட வேண்டும் என்பது இஸ்ரேலினுடைய கருத்தாகும். இங்கிருந்து கருத்துரைத்தவர்கள் தாங்கள் விரைவாக ஓடுவதற்கு தயாராவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அனைவருக்கும் அச்சம் மூட்டுவது போல கர்ப்பிணி பெண் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு இஸ்ரேல் முன்னேறி கொண்டிருக்கின்றது. மேற்கு கரையை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையும், மேற்கு கரையில் பயங்கரவாதிகள் இருக்கின்றார்கள் என்றும் அவர்களை தேடி பிடிக்கின்ற வேலை ஆரம்பித்து விட்டதாகவும் இது இஸ்ரேலினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்றும் இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. காசாவை முடித்த பின்னர் இஸ்ரேல் மேற்கு கரை நோக்கி நகரும் என்று முன்னைய நிபுணர்களுடைய கருத்திற்கு அமைவாக இந்த கச்சேரி ஆரம்பித்திருக்கின்றது. இதனுடைய முடிவு எப்படி போக போகின்றது என்பது தெரியவில்லை. மவுட் அல்ஜா என்ற பெண்மணி தாங்கள் வெளியேற தயாராகிவிட்டதாகவும் மேலும் சிலர் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது இதே கருத்தையே கூறியிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பை ஆரம்பித்து இதுவரை கடந்த தையில் இருந்து இன்று வரை 70 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற 6 நாள் யுத்தத்தின் பின்னர் மேற்கு கரையில் கணிசமான பகுதியை இஸ்ரேல் கைப்பற்றி இருப்பதும் அப்பகுதியை தன்னோடு இணைக்க முற்பட்டிருப்பதும் இந்த நாடகத்தின் ஓர் அம்சமாகும். 2024 YR4 என்கின்ற 100 மீட்டர் நீளமான எரிகல் ஒன்று பூமியை நெருங்கிக் கொண்டிருப்பதாகவும் இது வரும் 8 ஆண்டு காலத்திற்கு உள்ளாக பூமியில் மோதக்கூடிய அபாயம் பெருமளவில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாசா விண்வெளி கழகம் இந்த கல்லு பூமியில் மோதுவதற்கான ஆபத்து விகிதம் 1% என்று கூறுகின்றது. மற்ற விண்வெளி கழகங்கள் 2.3% என்று கூறுகின்றது. இந்த கல் தொடர்ந்து அவதானிக்கப்பட்டு வருகின்றது. பூமியில் இது மோதக்கூடிய சூழலானது காலத்திற்கு காலம் மாற்றமடைந்து வருகின்றது. ஆனால் இப்பொழுது அது மோதக்கூடிய அபாய நிலை படிப்படியாக அதிகரிப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதற்காக எடுக்கப்பட்ட அளவில் அதிகூடுதலான அளவு ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய DTU அவதானிப்பு பிரிவு 20-30 வருடங்களாக இந்த கல்லினுடைய அசைவை உலக விஞ்ஞானிகள் அவதானித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது பூமியை நெருங்குமா என்பதுதான் அவதானிப்பினுடைய நோக்கமாகவும் இருந்திருக்கின்றது. இது பூமியிலிருந்து சுமார் 1.5 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் சுற்றுகின்றது. 2028 அளவில் பூமியின் மீது மோதலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்போதைய நிலையில் இதனுடைய நீளம் 30-90 மீட்டர்களாக அளவிடப்பட்டிருக்கின்றது. நாசாவின் கணிப்பின்படி இந்த கல் பூமியின் மீது மோதுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்று கூறுகின்றது. இதற்காக ஒரு வரையறுக்கப்பட்ட கணிப்பீட்டு அளவு ஒன்று இருக்கின்றது. இது டொரினோ ஸ்கேல் என்று கூறப்படுகின்றது. இதனுடைய ஆபத்து நிலை 10க்கு 4 என்று டொரினோ ஸ்கேல் கூறுகின்றது. 10க்கு 0 வருகின்ற பொழுது அது பூமியுடன் மோதியே தீரும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோல 350 மீட்டர் நீளமான அப்போஹிஸ் என்கின்ற எரிகல்லும் 2024ஆம் ஆண்டு விண்வெளியில் அவதானிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்கா நாட்டில் உள்ள நமீபியா நாட்டை உருவாக்கிய தலைவர் சாம் நியோமா தன்னுடைய 95வது வயதில் மரணமடைந்திருக்கின்றார். இப்போதைய நமீபியா நாட்டினுடைய தலைவர் நங்கோலா முபும்பா தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இதை அறிவித்திருக்கின்றார். இவர் தமது நாட்டினுடைய விடுதலை வீரர் என்றும் அவர் அடிக்கோடிட்டு இருக்கின்றார். ஏழை விவசாயியாக வாழ்வை தொடங்கி ரயில்வே தண்டவாள பணியாளராக இருந்து பணி செய்கின்ற பொழுதே கல்வியும் கற்று அதன் பின்னர் தங்களுடைய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராட வேண்டும் என்று களமிறங்கிய ஒருவர் இவராகும். தென்னாப்பிரிக்காவினுடைய நிறவரி அரசிடம் அகப்பட்டிருந்த நமீபியாவை விடுதலை செய்ய 1960இல் இருந்து இவருடைய போராட்டம் ஆரம்பமானது. 1966 தென்னாப்பிரிக்காவில் இருக்கின்ற நிறவரி அரசுடன் இவர் தன்னுடைய போரை ஆரம்பித்தார். நமீபியா நாடானது ஜெர்மனியினுடைய அடிமை நாடாக 100 வருடங்களும், 1800இலிருந்து தென்னாப்பிரிக்காவினுடைய அடிமை நாடாகவும் 1915 வரை அடிமையாக இருந்து 1990இல் சுதந்திரம் பெற்றது. இதன்பின் அதிபராக தேர்வு செய்யப்பட்ட இவர் அந்த நாட்டில் 2 தடவைகளை அதிபராக இருக்கலாம் என்றாலும் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி 3வது தடவையும் அதிபராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நமீபியா என்கின்ற நாட்டின் தாபகர் இவர்தான் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. 1998ஆம் ஆண்டு இவர் நாட்டினுடைய அடிப்படை சட்டங்களை மாற்றியமைத்தார் என்பது கவனிக்கத்தக்கது. நமீபியா நாட்டில் 2.6 மில்லியன் பேர் வாழ்கின்றார்கள். இவருடைய இழப்பு அந்த நாட்டிற்கு பேரிழப்பு என்று கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.